بسم الله الرحمن الرحيم. عن جابر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان لا ينام حتى يقرأ ألف لام ميم تنزيل وتبارك الذي بيده الملك رواه أحمد والترمذي والدارمي. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் மதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான லா யனாமு ஹத்தா யக்ரவு, இதை ஓதும் வரை தூங்க மாட்டார்கள், இதை ஓதிக்கொண்டுதான் தூங்குவார்கள். எதை? அலிஃப் லாம் மீம் தன்சீல் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரத்து சஜதா, வெள்ளிக்கிழமைலாம் ஓதுவோம்ல, வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகையில அந்த சூறாவையும், வதபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், சூரத்துல் முல்க் 29வது ஜுசுடைய முதல் சூறாவாக இருக்கக்கூடிய அந்த இந்த இரண்டையும் ஓதாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்க மாட்டாங்க அப்படின்னு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அஹ்மது, திர்மிதி, தாரமில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல இப்னு அப்பாஸ், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருவர்களும் சேர்ந்து அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா என்ற சூரத்து ஜில்சால், அதுவும் அது தஅதீலு நிஸ்ஃபுல் குர்ஆன், அது குர்ஆனுக்கு பாதிக்கு சமமானது, குர்ஆனுடைய பாதிக்கு சமமானது, பாதி குர்ஆனுடைய அளவுக்கு உண்டான சமமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே போல வகுல் ஹுவல்லாஹு அஹத் தஅதீலு சுலுசுல் குர்ஆன், குல் ஹுவல்லாஹு மூன்றில் என்ன மூன்றில் ஒரு பங்குக்கு சமமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வகுல் யா அய்யுஹல் காஃபிரூன் தஅதீலு ருபுல் குர்ஆன், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற சூரா, சூரத்துல் காஃபிரூன் என்ன நான்கில் ஒரு பங்குக்கு சமமானது. அப்படின்னா அந்த மூன்று சூறாவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது அசுல் சலத்து சூரா குர்ஆனுக்கு பாதி சமமானது, குல் ஹுவல்லாஹு மூன்றுக்கு ஒன்று, குல் யா அய்யுஹல் காஃபிரூன் நான்கில் ஒன்றுக்கு சமமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் திருமதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. அதே போல மஅக்கல் இப்னு யசார் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கால யுஸ்பிஹு பி ஸலாத மர்ராத்தி, யார் ஒருவர் காலை நேரத்தில் மூன்று விடுத்தம் சொல்லுகிறாரோ, எதை பின்னால் வரக்கூடியதை, அஊது பில்லாஹி சமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுறோம்ல, அதுல சமீஉம் அலீமையும் சேர்த்துக்கிறார். அஊது பில்லாஹி சமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ன பொருள்? கேட்கக்கூடியவனும் மிக அறிந்தவனுமான அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தருகிறேன் எடுத்தறியப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து என்று இந்த அஊது பில்லாஹி சமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இதையும் وقرأ ثلاث آيات من آخر سورة الحشر, சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி மூன்று ஆயத்துகளையும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி மூன்று ஆயத்துகளையும் யார் ஒருவர் மூன்று விடுத்தம் ஓதுகிறாரோ, எப்ப காலை நேரத்தில் ஓதுகிறாரோ, வக்கலல்லாஹு பிஹி, அல்லாஹ் அவர் மீது சாட்டுகிறான், சபஈன அல்ஃப மலக்கின், 70,000 மலக்குமார்களை அல்லாஹ் சாட்டுகிறான். எதற்காக வேண்டி? யுஸல்லூன அலைஹி, அவருக்காக வேண்டி துஆ செய்ததற்கு. யதுஊன அலைஹின்னு அர்த்தம். யுஸல்லூன அலைஹினா யதுஊன அலைஹி, அவருக்காக துஆ செய்வதற்கு 70,000 மலக்குமார்களை சாட்டுகிறான். ஹத்தா யும்சி, இது எதுவரையும் நடக்கும்? மாலை வரையும் நடக்கும். அதே போல அவர் மாலையில் ஓதினால் காலை வரையும் என்ன பண்ணும்? அந்த 70,000 மலக்குமார்கள் சாட்டப்பட்டு அவர்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அவர் அன்றைய தினம் வயின் மாத்த ஃபீ தாலிகல் யௌம் மாத்த ஷஹீதா, அன்றைய தினம் அவர் மரணமானால் ஷஹீதுடைய அந்தஸ்தில் மரணமாகுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் திருமதி, தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மன் கரஅ குல்ல யௌமின் மிஅத்தை மர்ரத்தன் குல் ஹுவல்லாஹு அஹத். யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் 200 விடுத்தம் குல் ஹுவல்லாஹு சூராவை ஓதுகிறாரோ, எவ்வளவு? 200 தடவை குல் ஹுவல்லாஹு சூராவை யார் ஒருவர் ஓதுகிறாரோ, முஹ்யி அன்ஹு துனூப 50 சனா, 50 வருடங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. 200 தடவை குல் ஹுவல்லாஹு சூராவை சூரத்துல் இஹ்லாஸை ஓதுகிறாரோ அவருடைய 50 வருடங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. என்ன? இல்லா ஐயகூன அலைஹி தைனுன், அவருக்கு கடன் இருந்தாலே தவிர கடனுடைய பாவத்தை யாரும் மன்னிக்க முடியாது. ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்ததை இன்னொரு அடியான் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. கடனும் இன்னொரு மனிதன் சம்பந்தப்பட்டதுனால அந்த கடன் இருந்தாலே தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் திர்மிதி, தாரமி போன்ற கிதாபுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.